உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் மிக மிக தித்திப்பான சாக்லேட் போன்ற இனிமையான ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை உங்கள் மேலே உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்களது காரியங்கள் அனைத்திலுமே மிகச்சிறந்த. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினொன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் வளர்பிறை நாள் இருபத்தி எட்டாம் நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும்பொழுது நமது துலாம் ராசியிலேயே கேது பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்தில் இன்றைய தினம் சனி பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றுள்ளது. ஒரு சிறந்த யோகமான அமைப்பாக இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அமைக்கப்பெறும். ரொம்ப தைரியத்தோடு செயல்படுவீங்க. உங்களுடைய எல்லா காரியமும் இன்றைய தினம் மிக சிறந்த சக்சஸ் ஆக வகை கூடிய வகையில் உங்களுக்கு உங்கள் மேலேயே நல்ல நம்பிக்கை வருங்க. அதனால துணிந்து எந்த விதமான முடிவுகளும் எடுப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. உங்களது காரியங்கள் மிகச்சிறப்பாக சீக்கிரமாக முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உடற்கல்வி உங்களுக்கு அவசியம். அப்போது எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆரோக்கியமான நல்ல ஒரு உடலமைப்பை நீங்கள் பெற முடியும். அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உடற்பயிற்சி செய்யலாம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் கண்டினியூவாக செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு நாள் செஞ்சுட்டா மட்டும் மாறிடாது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாள் செய்ய முடியலன்னு பரவாயில்ல, வாரத்தில் மூணு நாள் இல்லை நாலு நாள் செய்யலாம். அதனால தவறு ஒன்றும் இல்லை. அதனால உடற் உடற்பயிற்சி செய்யறத தினம் முடிஞ்ச அளவுக்கு தினசரி பழக்கமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகளின் கல்விக்காக கொஞ்சம் பணம் செலவிட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு வேண்டிய தொகையை கேட்ட கடன் உதவிகள் கேட்ட இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுடைய நிதி சிக்கலை நீங்கள் தீர்த்து விட முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் அதிகமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இதனால வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையில சாக்லேட் போட இனிமையான ஒரு நாளாக, ஒரு ஜாலியான நாளாக, மகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சிலரோட பழகுறது உங்களுக்கு சரியில்லை உங்க மனசுக்கு பட்டதுன்னா நீங்க அவரோட இருந்தா நேரம் வீணாகத்தான் போகும். எனவே எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நம்பகமானவர்களுடன் மனதிற்கு பழகுவதற்கு இனிமையாக உங்களுக்கு தெரிந்தால் மட்டுமே பழகுங்கள். இல்லை என்றால் இன்றைய தினம் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அவங்களோட அவங்க தப்பு பண்றாங்க, மற்றவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்களோட சேராம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வச்சு மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமா உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணை உலகத்திலேயே சிறந்த ஒரு நல்ல இனிமையான வாழ்க்கை துணையாக உங்களுக்கு தெரிய வாய்ப்புகள் இருக்கு. உலகத்திலேயே பெஸ்ட் பர்சன் யாருன்னா அது உங்க வாழ்க்கை துணையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு முழு ஆதரவு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியானதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டியதுக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஆரஞ்சு கலரும் கோல்டு கலரும் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நம்ம துலாம் ராசி நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு உறவுகள் மேம்படும். நல்ல ஒரு இனிமையான இல்வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையில் இன்னைக்கு இருப்பீங்க. நல்ல ஒரு தெளிவான ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் உங்களது நெருக்கமானவர்களுடன். எனவே இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வழக்குகள் வம்புகள் ஏதாவது பெண்டிங்ல இருந்தால் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அலைச்சல்கள் கொஞ்சம் இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வெளி உலக பழக்க வழக்கங்கள், வட்டாரங்கள், நட்பு வட்டாரங்கள் இன்றைய தினம் விரிவடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான சில முயற்சிகள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்திலும் நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய நண்பர்களும் இன்றைய தினம் கிடைப்பாங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்த மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இது வரைக்கும் நான் இங்கே புதியவராக இருந்தீங்கன்னா இது வரைக்கும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இதன் மூலமாக நமக்கும் ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்களை தினசரி நீங்கள் பார்க்க முடியுங்க. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.